நம்ம அடுத்தது பார்த்தீங்கன்னா சந்தோஷ்குமார் தம்பி BCA முடிச்சிருக்காப்படி. அப்பா பேர் கோவிந்தராஜ், அம்மா பேர் பார்வதி. 25/8/1995 வெள்ளிக்கிழமை பிறந்திருக்காரு. டைம் பார்த்தீங்கன்னா 8:02 AM. இவங்களது வந்து பிறந்த ஊர் வந்து பார்த்திங்கன்னா பொள்ளாச்சி. நட்சத்திரம் ஆயில்யம், பாதம் வந்து 3வது பாதம், கடகராசி, கன்னி லக்கணங்க. இவங்க வந்து மருதநாடார் அதாவது கருங்கடா கருப்பணசாமி காடையூருங்க. தம்பி வந்து பெங்களூரில் வேலை செய்கிற அப்படி 50,000 ரூபா 55,000 ரூபா சம்பளம் வாங்குற அப்படி. சகோதரி ஒன்று, திருமணமானவர். தம்பி பாருங்க, ராகு கேது மட்டும் இருக்குது. தம்பி நல்லா க்யூட்டாக இருக்கா அப்படி. மருதநாடார், அதாவது பாப்படி நாடார்களுக்கு முன்னுரிமை, இல்லைன்னா கொங்கு நாடார் இது பொருந்துகிற மாதிரி இருந்தால் நீங்கள் தாராளமாக காண்டாக்ட் பண்ணலாம். 9524065589 தேவிமணியை காண்டாக்ட் பண்ணுங்கள். நாடார் சொந்தங்களுக்கு இந்த வீடியோவை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன். இந்த சேனலை புதுசாக பார்க்குறவங்க பெல் ஐக்கான், அதாவது பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் வரும். வாழ்க வளமுடன்.